மத்திய அரசை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் DMK போராட்டம். பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்து விட்டதாகவும் முழக்கம்.
ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. தமிழ்நாட்டின் வளர்ச்சியினை, தமிழ்நாட்டின் வளர்ச்சியினை.
மத்திய அரசின் திட்டங்களை தமிழ்நாடு பயன்படுத்திக் கொள்வதில்லை என்று தொழில்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் குற்றச்சாட்டு. இது தங்கள் பட்ஜெட் என கூறும் காங்கிரஸ் எதற்காக போராட்டம் நடத்துகிறது என்றும் கேள்வி. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய வழக்கறிஞர்கள் மீது காவல்துறையின் அறிக்கை பெற்று நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் உறுதி. நிதி ஆயோக் கூட்டத்திலிருந்து பாதியில் வெளியேறிய மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி பேசிக் கொண்டிருக்கும் போதே மைக் அணைக்கப்பட்டதாக புகார்.
And you only me, on behalf of opposition, only I am there, and you stop my mic. আপনি আমার মাইক বন্ধ করে দিচ্ছেন। আপনাদের এই বঞ্চনা আমি মানি না, তাই মনে রাখবেন আমি চললাম।
दीदी ये बंगाल बंगाल का दीदी इंसल्ट है, ये दीदी ये आपका इंसल्ट नहीं है।
বাংলার नहीं, सब রিজিওনাল পার্টি का।
நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காத நிதிஷ்குமார் துணை முதலமைச்சர் சாம்ராட் சௌதரி சென்ற நிலையில் அனுமதி மறுப்பு. தொடர்ந்து தவறு செய்தால் மேலும் மேலும் தோல்விகளை சந்திப்பீர்கள் என்று மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எச்சரிக்கை. பதவி நாற்காலியின் கால்களாக இருக்கும் மாநிலங்களுக்கு மட்டுமே பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு என்றும் குற்றச்சாட்டு.
மேலும் மேலும் தவறு செய்றீங்க, மேலும் மேலும் தோல்விகளை சந்திப்பீங்க. இந்திய நாடாளுமன்றத்தோட இரு அவைகளும் கொந்தளிக்கிற மாதிரி இந்திய மக்களோட மனங்களும் கொந்தளிப்புல இருக்கு. இதுக்கு பாஜக பதில் சொல்லியே தீர வேண்டும். மேலும் மேலும்.
சென்னை செங்கல்பட்டு இடையே காலை ஒன்பது முப்பது மணி முதல் ஐம்பத்தி ஐந்து மின்சார ரயில்கள் ரத்து. பயணிகளின் நலன் கருதி இடையிடையே சிறப்பு ரயில்கள் இயக்கம். முதுமலை மைசூரு சாலையில் காரை துரத்தி தாக்கிய காட்டு யானை. பின்னோக்கி காரை இயக்கி தப்பிய சுற்றுலா பயணிகள்.
அது கத்தாதீங்க, உட்காருங்க எல்லாம். கத்தாதீங்க, கத்தாதீங்க. அது கத்தாதீங்க, உட்காருங்க எல்லாம். கத்தாதீங்க, கத்தாதீங்க.
புதுக்கோட்டையில் புத்தக திருவிழா தொடக்கம். அரசு மன்னர் கல்லூரி மைதானத்தில் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளத்தில் தீயில் வாழைத்தோட்டம் சேதம். தீயை அணைக்க போராடி வரும் வீரர்கள்.
ஜம்மு காஷ்மீரின் குப்வாராவில் பயங்கரவாதிகளுடன் துப்பாக்கிச் சண்டை. ராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்திருக்கும் நிலையில் நான்கு பேர் காயம். பாஜக ஆன்மீக மாநில பிரிவு செயலாளர் குருஜியின் முகநூல் பதிவுகளை நீக்க உயர்நீதிமன்ற கிளை ஆணை. மத மோதல்களை உருவாக்கும் வகையில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கருத்து பதிவிட்ட புகாரில் உத்தரவு. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூறு அடியை எட்டியது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் கனஅடி நீர் நீர்வரத்து. சென்னையில் சாலைகள், தெருக்களில் நீண்ட நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் அகற்றம். இரண்டு நாட்களில் எண்பத்தைந்து வாகனங்கள் பறிமுதல். கோவை, நீலகிரியில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. ஓசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகளை தொடங்கியது தமிழக அரசு. விமான நிலையம் அமைக்க சாத்தியக்கூறுகள் உள்ள ஐந்து இடங்களில் தேர்வு. செல்ஃபி எடுக்க மறுத்ததால் பாக்கியலட்சுமி சீரியல் நடிகர் சதீஷ்குமாருக்கு செல்போனில் டார்ச்சர். செய்வினை செய்து விடுவேன் என்று மிரட்டிய பெண் குறித்து போலீசார் விசாரணை. பாரிஸ் ஒலிம்பிக்கில் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் கலப்பு இரட்டையர் பிரிவில் பதக்க வாய்ப்பை இழந்த இந்தியா. இரண்டு அணிகள் பங்கேற்ற போதும் முதல் நான்கு இடங்களை பிடிக்க முடியாமல் ஏமாற்றம். நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்ற மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜியை எதிரி போல் நடத்துவதா என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். சுசித்ரா, விவரங்கள்.
நந்தா, இன்று காலை டெல்லியில் நடைபெற்ற நித்தி ஆயோக்குடைய முதல்வர்கள் கூட்டத்தில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியுடைய மைக்கானது அணைக்கப்பட்டதை அடுத்து அவர் ஐந்து நிமிடங்கள் கூட பேசுவதற்கான ஒரு முழுமையான அனுமதியானது தனக்கு வழங்கப்படவில்லை என்று எதிர்ப்பு தெரிவித்து கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தார். தற்போது அதற்கு மம்தா பானர்ஜிக்கு ஆதரவாக தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவை ஒன்றை பதிவிட்டுள்ளார். மம்தா பானர்ஜியை மத்திய அரசாங்கமானது அவமதித்துள்ளது. மிக முக்கியமாக கூட்டாட்சி என்ற ஒரு நடைமுறையில் இதுதான் ஒரு கூட்டுறவு கூட்டாட்சியா, ஒரு முதல்வரை இப்படித்தான் நடத்துவதா என்ற ஒரு கேள்வியை தற்பொழுது கடும் கண்டனமாக தற்போது மத்திய அரசு பார்த்து அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். எதிர்கட்சிகள் ஜனநாயகத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கிறது என்பதை மத்திய பாஜக அரசானது புரிந்து கொள்ள வேண்டும் எனவும், ஒரு கூட்டாட்சி கூட்டாட்சியில் அனைத்து குரல்களும் மற்றும் உரையாடல்களும் அனைத்திற்குமே வந்து மரியாதை வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் அவர் தற்போதைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். எதிர்கட்சியினுடைய ஒரு குறிப்பாக இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பாக மம்தா பானர்ஜி மட்டும்தான் இன்றைய அந்த கூட்டத்தில் அவர் பங்கேற்றது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அவரும் பேசுவதற்கு முறையான அனுமதியானது வழங்கப்படவில்லை. மற்ற முதல்வர்களுக்கு, குறிப்பாக ஆந்திரா உள்ளிட்ட முதல்வர்களுக்கு சுமார் இருபது நிமிடங்கள் வரை பேசுவதற்கான அனுமதியானது வழங்கப்பட்ட நிலையில் தனக்கு ஐந்து நிமிடத்திலேயே மைக்கானது துண்டிக்கப்பட்டு விட்டது என்பது ஏற்புடையதாக இல்லை. இது ஒரு மிகவும் ஒரு தன்னை இன்சல்ட் செய்யும் செயல் என்ற ஒரு கருத்தை மம்தா பானர்ஜி வெளிநடப்பு செய்த பிறகு செய்தியாளர்களுக்கு பேசும்பொழுது இருந்தார். அதற்கு அவருக்கு ஆதரவாக தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் தன்னுடைய கருத்தை பதிவிட்டுள்ளார். நந்தா.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு. நிதி ஆயோக் கூட்டத்தில் இனிமேல் ஒருபோதும் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தெரிவித்திருக்கிறார். டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் இன்று நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தை இந்தியா கூட்டணி கட்சிகள் புறக்கணித்தன. அதேவேளையில் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கலந்து கொண்டார். நிதி ஆயோக் கூட்டத்தில் மம்தா பானர்ஜி பேசிக் கொண்டிருந்த போது மைக் அணைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் விரக்தியடைந்த மம்தா பானர்ஜி கூட்டத்திலிருந்து உடனடியாக வெளிநடப்பு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மம்தா பானர்ஜி, நிதி ஆயோக் கூட்டத்தில் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவை இருபது நிமிடங்கள் பேச அனுமதித்ததாகவும் தன்னை ஐந்து நிமிடங்கள் மட்டுமே பேச அனுமதித்ததாகவும் கூறினார். இது மாநில கட்சிகளை அவமதிக்கும் செயல் என்றும் இனி ஒருபோதும் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க மாட்டேன் என்றும் அவர் தெரிவித்தார்.
And you only me, on behalf of opposition, only I am there and you stop my mic. আপনি আমার মাইক বন্ধ করে দিচ্ছেন। আপনাদের এই বঞ্চনা আমি মানি না, তাই মনে রাখবেন আমি চললাম।
दीदी, ये बंगाल बंगाल का दीदी इंसल्ट है ये। दीदी, ये आपका इंसल्ट नहीं है।
बंगाल का नहीं, सब रीजनल पार्टी का इंसल्ट है।